வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். கடவுளை பார்த்துருக்கீங்களா? பார்த்தா அவர் கடவுள்னு அடையாளம் தெரியுமா? யாரை கடவுள்னு நினச்சிட்டு இருக்கீங்க? இல்லை கடவுளை பார்த்தா என்ன கேட்கலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கீங்க? ஆண்டவன் கூட கழுத்தில் ஒரு ஐடி கார்டை மாட்டிட்டு வந்தால் மட்டும்தான் நமக்கு அடையாளம் தெரியும். என்ன பண்ணலாம்? நாமளா ஒரு கற்பனையில் ஒரு கடவுளை உருவாக்கியிருக்கோம். நேரில் வந்து நம்ம கற்பனைக்கும் அவருக்குடைய உருவத்திற்கும் முற்றிலும் வேறுபாடு இருந்ததுன்னா கண்டுக்காமையே போயிடுவோம். பெரும்பாலும் நம்ம மனதனுடைய ஆசைகளை தான் எதிரில் இருக்கக்கூடிய நபருடைய முகமாக நம்ம மாற்றுறோம். காதல் வயப்பட்டிருக்கோம் அப்படின்னு குழந்தைங்க வந்து சொல்லும்போது கூட நான் அப்படி தான் சொல்வேன். ஏன்னா எதிரில் இருக்கக்கூடிய நபருக்கு அவருடைய முகம் என்னன்னு தெரியாது, அவருடைய பலபலவீனங்கள் என்னன்னு தெரியாது. நமக்கு அந்த நபர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் தூக்கி அவருடைய பிம்பமாக மாற்றி அந்த ஆசைக்கு ஏற்ப அந்த நபர் இல்லை அப்படின்னா அடுத்த நிமிஷம் விரக்தி ஆயிடும். இது மனித உறவுகள் மட்டும் இல்லை, ஆண்டவனுக்கும் சேர்த்தி தான் சொல்றேன். சரி, ஒரு மாணவன் குரு கிட்ட போய் போன அடுத்த நிமிஷம் கேட்ட கேள்வி, எனக்கு ஆண்டவனை காட்ட முடியுமா அப்படின்னு. ஒரு சிரிச்சுட்டே, நீ உன் கேள்வி சரிதானா அப்படின்னு. இல்லை இல்லை, எனக்கு ஆண்டவனை பார்க்கணும், நீங்கள் ஆண்டவனை பார்த்துருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் ஆண்டவனை காட்ட முடியுமா? அதுக்கு நான் எத்தனை வருஷம் காத்துட்டு இருக்கணும், எத்தனை வருஷம் கடுமையாக அதுக்கு நான் விரதம் இருக்கணும் அப்படின்ன உடனே மறுபடியும் சிரிச்சுட்டே அந்த குரு கேட்டார், உன் கேள்வி சரிதானா, இதுக்காக தான் வந்தியா என்கிட்ட? ஆமாம், இதுக்காக மட்டும்தான் வந்தேன். ஆண்டவன் எப்படி இருப்பாருன்னு தெரியணும், அவரை நேரில் பார்க்கணும் நான், அதுக்காக தான். உங்களால் பார்க்க முடியுமாமே, பார்க்க வைக்க கூட முடியுமாமே, அதனால தான் சொல்லுங்க. ஒன்றுமே பண்ணல, வா என் கூட அப்படின்னு கூப்பிட்டாரு. கொஞ்சம் தயங்கினா, இல்லை இல்லை வா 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 அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி தர தர தரன்னு அந்த மாணவனை இழுத்துட்டு போய் என்ன பண்ணார் தெரியுமா? பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓடைக்குள்ள தன்னுடைய பலம் கொண்ட வரைக்கும் அமிழ்த்த ஆரம்பிச்சிட்டார். ஒன்று, மாணவன் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ரெண்டாவது, மாணவனை விட கூட அந்த ஆசிரியருக்கு கொஞ்சம் உடல் அளவில் பலம் அதிகமாக இருந்தது. எதிர்பாராத இந்த சம்பவம் ஆனதுனால அந்த பையனால எதுவுமே பண்ண முடியல. அந்த மாணவனால ரொம்ப திக்கு திணறாரு, கையை காலை உதைக்கிறாரு. ஆனா ஆசிரியர் விடுறதாக இல்லை. நல்ல தண்ணி தலைக்கு மேல போயாச்சு. அமிழ்த்தி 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 ஒரு நொடியாச்சு, ரெண்டு நொடியாச்சு, மூணு நொடியாச்சு, அப்படி நீர்க்குமிழியெல்லாம் மேலே வருது. உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மாணவனுக்கு நெஞ்சு பூரா, அவருடைய நுரையீரல் பூரா தண்ணி உள்ள போன மாதிரி தோணுது. கண்ணெல்லாம் பிதுங்கி வெளியில வர மாதிரி இருக்கு, கண்ணு தெரியல, காது கேட்கல, மூச்சு அடைக்குது, உயிரோட வெளியில வந்தா போதும் அப்படிங்கிற ஒரே ஒரு பரபரப்பு. ஒரு மூணு நொடி நாலு நொடி ஆகி அடுத்த நிமிஷம் எந்த சட்டையை பிடிச்சு அவனுடைய கழுத்தை பிடிச்சு உள்ள அமுக்குனாரோ அதே சட்டையை குத்து மதிப்பா பிடிச்சு அப்படியே வெளியில தூக்கினார்.
கண்ணுல மூக்குல வாயிலெல்லாம் ஒரே தண்ணி, கண்ணெல்லாம் செவந்து கிடக்குது. மாணவனுக்கு பாதி கோபம், பாதி எரிச்சல், எதிர்பாராத விதமாக இப்படி நடந்ததே அப்படிங்கக்கூடிய ஒரு சொல்ல முடியாத ஒரு வேதனை எல்லாம் சேர்ந்து, என்ன பண்ணினீங்க, என்ன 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 பண்ணினீங்க? ஆண்டவனை காமிக்க முடியுமான்னு தானே கேட்டேன், அதுக்கு நான் எவ்வளோ நாள் தவம் இருக்கணும் தானே கேட்டேன், எத்தனை நாள் காத்துட்டு இருக்கணும் தானே கேட்டேன், நீங்கள் காட்டுவீங்கன்னு எல்லாரும் சொன்னதுனால தானே வந்தேன், என்ன பிடிச்சி இங்கே ஓடக்கூடிய தண்ணியில் பிடிச்சி அமுக்கி வச்சிருக்கீங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை இதை. சிரிச்சுட்டே ஆசிரியர் கேட்டாராம், தண்ணிக்குள்ளே உன்னை அமிழ்த்தின போது ஆண்டவனை உனக்கு பார்க்க முடிஞ்சதா? ஆண்டவனையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உன் மனசுல என்ன ஓடுச்சு? மூச்சு கிடைக்குமாங்கிற ஒன்று மட்டும்தான் ஓடுச்சு எனக்கு. மூச்சு வேணும் மூச்சு வேணும்னு மட்டும்தான் தோணுச்சு. அப்போ சிரிச்சுட்டே ஆசிரியர் சொன்னாராம், எப்போவாவது வாழ்க்கையில இதே மாதிரி வெறியோட உன் கையில இருக்கக்கூடிய நகக்கண் வரைக்கும் ஐயோ சுவாசம் வேணும், ஐயோ காத்து வேணும், நான் இறந்து போயிடுவேன் இறந்து போயிடுவேன் அப்படிங்கிற படபடப்போட எப்பவாவது ஒரு நாளைக்கு ஆண்டவனை நோக்கி உன் மனசு ஏங்குச்சுன்னா அப்பவா ஆண்டவனை காமிக்கிறது ரொம்ப சுலபம்னு சொன்னாராம். கதை அழகா இருக்கு. வாழ்க்கை இப்படிதான், ஆண்டவனை பார்க்குற மாதிரி தான் வாழ்க்கையும். அன்றாடம் பார்த்துட்டே இருக்கும். ஆனா இந்த தண்ணிக்குள்ள அமிழ்த்தி மூச்சு திணற திணற இந்த நேரம் எனக்கு சுவாசத்தை தவிர எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு ஆவேசமா எந்த நொடியாவது வாழ்ந்திருக்கீங்களான்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவ்வளோ இயல்பா வாழ்க்கை வந்து கையில உட்காந்துருச்சு. உழைக்கவே இல்லை, பாடுபடவே இல்லை, கேட்கவே இல்லை, தேடவே இல்லை, கதவுகளை தட்டவே இல்லை, பாதைகளை தேடி தேடி தரம் பிரித்து ஓடி ஓடி எங்கே இருக்குன்னு பார்க்க கூட இல்லை. உட்கார்ந்த இடத்துல ரொம்ப சுலபமாக ரொம்ப லகுவாக பாடே படாமல் யாரோ உழைச்சி யாரோ அதுக்காக பாடுபட்டு கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டாங்க. நான் கேட்டேன் இல்லையா, ஆண்டவனை நேரில் பார்த்தா உங்களுக்கு அடையாளம் தெரியுமான்னு. அதே பிரச்சனை தான் அன்றாடம் நமக்கு. வாழ்க்கையை கையில் வச்சுட்டு அடையாளமே தெரியல, இது வாழ்க்கைங்கிறதே தெரியல, இதை வாழறதுக்காக வந்திருக்கோன்னே தெரியல. நாளைக்கு இந்த நேரம் நம்ம மூச்சு நின்று போயிடும் அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா புதுமையாக வாழ ஆரம்பிப்போம். சரி, நாளைக்கு இந்த நேரம் கண் பார்வை போயிடும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னு வைங்க, இன்னைக்கு ராத்திரி தூங்க கூட போக மாட்டீங்க. அப்போத்தான் முதல் முதலாக பார்க்க ஆரம்பிப்பீங்க. பார்க்கறதுக்கு வெறும் கண் மட்டும்தான் வேணுமா? இல்லை, கண்களால் பார்க்கறத தாண்டி நான் பார்த்ததெல்லாம் எவ்வளவு கண்கொள்ளா காட்சி அப்படின்னு பதிவு பண்ணுற அளவுக்கு பக்குவமான மனசும் வேணும். அப்போ என்ன பண்ண மறுபடியும் தொடங்கலாம். கடைசி நொடி வாழற மாதிரி நினைக்கலாம். இந்த நாள் தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய கடைசி நாள்னு நினைக்கலாம். இந்த நிமிடம் என் கண் முன்னால இருக்கக்கூடிய என்னுடைய அம்மா அப்பாவை மீண்டும் ஒரு தடவை பார்க்க எனக்கு வாய்ப்பே கிடைக்காம போனா நெஞ்சு கொள்ளாத அன்பை எப்படி அள்ளி அள்ளி கொடுப்பேன் அப்படின்னு ஒரு தடவை யோசிச்சு பார்க்கலாம். பக்கத்துல இருக்கக்கூடிய என்னுடைய சக பயணி இதுக்கப்புறம் இவர் வாழ்க்கையில் நான் சந்திக்க போறதே இல்லை, ஏன்னா நாளைக்கு நானே இருக்க போறதில்லை அப்படிங்கும்போது எத்தனை மனித நேயத்தோட திரும்பி அவரை பார்ப்போம் அப்படின்னு ஒரு தடவை யோசிச்சு பார்க்கலாம். செடிகளை கண்ணை திறந்து பார்க்கலாம், மரங்களை கண்ணை திறந்து பார்க்கலாம், பறவைகளை பார்க்கலாம். காதுல விழக்கூடிய இசை இன்னும் நல்லா இருக்கும்.
எல்லாருடைய பேச்சும் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். பக்கத்துல இருக்கக்கூடிய நபர் பாரதி சொல்ற மாதிரி வாராது போல் வந்த மாமணியாக தோணும். எப்படி சுவாச காற்று நிற்கும் போது மூச்சு மட்டுமே பிரதானமாக இருக்கோ அந்த மாதிரி ஆண்டவனை தேடுற மாதிரியே வாழ்க்கையும் தேட முயற்சி பண்ணலாம். சுலபமா கிடைக்கிற எதுக்குமே வாழ்க்கையில மரியாதை கிடையாது. பாடுபட்டு பாடுபட்டு கிடைக்கக்கூடிய விஷயத்துக்கு தான் ரொம்ப மரியாதை உண்டு. அதனால தான் ஊர்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நம்ம ஊர்ல எல்லாம் மூதாதையர்கள் வாரத்துக்கு ஒரு தடவை விரதம் இருப்பாங்க, மாசத்துக்கு ஒரு தடவை விரதம் இருப்பாங்க. ஒரு நாள் பூரா சாப்பிடாம இருந்து கைக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு வாய் சாப்பாடு கூட ரொம்ப அமிர்தமாக இருக்கும். இதை மனசுல கண்டிப்பா வச்சுக்கோங்க. மூச்சு திணற நேரத்துல கிடைக்கக்கூடிய சுவாசம் மாதிரி, பார்வை போயிட்ட போது இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒளி மாதிரி, காதே கேட்காதோ அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது அது காக்கா கரைதலாக இருக்கலாம், குருவி கூவுறதாக இருக்கலாம், யாராவது தும்முனதாக இருக்கலாம், இருமுனதாக இருக்கலாம். ஆனா அது பெரிய சவுண்டு, நமக்கு பெரிய பெரிய ஒரு நல்ல இசையாக இருக்கும். ஏன் காதே கேட்கலையோன்னு பயந்தோம். இந்த எண்ணத்தோட வாழ்க்கையை அணுகுங்க. ஒவ்வொரு வினாடியும் you will live intensely, completely, happily. சந்தோஷம் இப்ப விட்டா வராது அப்படிங்கிற எண்ணத்தோட ஆவேசமா அள்ளி அணைச்சிக்கோங்க. உங்க அளவு வரப்பிரசாதம் பெற்ற நபர் யாரும் இல்லை. உங்க அளவு அதிர்ஷ்டம் கிடைச்ச நபர் யாரும் இல்லை. கண்ணை மூடி கற்பனை பண்ணி பார்த்தோம்னா நம்ம தலைக்கு மேல ஒரு கூரை இருக்கு, காலுக்கு கீழே ஒரு பூமி இருக்கு. நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்க நாலு பேர் இருக்காங்க. அடுத்த வேளை சாப்பாடு இருக்கு, போன நேரம் சாப்பிட்ருக்கோம், குடிக்க தண்ணி இருக்கு. இது அத்தனையும் இருந்தும் குற்றங்களையும் குறைகளையும் மட்டும்தான் தேட போறோம் அப்படின்னா ஆண்டவனே வந்து நின்னாலும் என்ன தெரியாது, கண்ணு தெரியாது. யோசிக்க ஆரம்பிக்கலாமா? நன்றி, வணக்கம்.